இப்போ பெருமாள் வந்துட்டு பார்த்தோம்னா சார், நெற்றியில் நாமம், கையில சங்கு சக்கரம், அதுக்கப்புறம் இந்த பாம்பின் மேல வந்துட்டு படுக்கை படுத்திருப்பாரு. ஸோ அதை பத்தின ஒரு டீட்டெயில்டு.
பெருமாளின் வடிவம் அப்போ என்னன்னா, பொற்பொரு திகரிச்சங்கு பொருந்துகை புனிதா போற்றி அப்படின்னு வள்ளல் பெருமான் பாடியிருப்பார். அது என்ன திகரி சங்கு அப்படின்னு பார்க்கணும். நம்ம எல்லாரோடைய கைவிரல் ரேகையும் எடுக்கிறோம், பயோமெட்ரிக் டிவைஸ்ன்னு. ஏற்கனவே என்ன சொன்னேன், கன்னிராசின்னு சொன்னால் வங்கித்துறை, பொருளாதாரம், கடன், வம்பு, வழக்குன்னு எல்லாவற்றிற்குமே நமக்கு தேவைப்படுவது நம் கைவிரல் ரேகை. இப்பொழுது 6ஆம் இடம் என்பது வேலையையும் குறிக்கும். வேலைக்கு செல்லும் இடத்துல இப்பெல்லாம் பயோமெட்ரிக் டிவைஸ்னு கைவிரல் ரேகை தான் வைக்கிறான். இந்த கைவிரல் ரேகையை எடுத்தால் அது இரு வடிவமாக இருக்கும். ஒன்று என்ன இருக்கும், சங்கு போல இருக்கும். மற்றொன்று அந்த ஒரு சக்கரம் போல இருக்கும். மற்ற வட்ட வடிவத்திலோ சதுர வடிவத்திலோ கைவிரல் ரேகை இருப்பது கிடையாது. அப்பொழுது பெருமாள் என்பவர் என்ன செய்கிறார் என்று சொன்னால், சங்கு என்பது ஓசையை குறிக்கக்கூடியது. சங்குநாதம் அப்படின்றோம், கடல் அப்படின்றோம். அப்போ கடல்ல தான் எல்லா செல்வங்களுமே தோன்றியதாக ஒரு கருத்து உலகிலே சொல்கிறார்கள். சீர சமுத்திரராஜதனையா ஸ்ரீரங்க தாமேஸ்வரி அப்படின்னு சொல்லக்கூடியதுதான் மகாலட்சுமி நாம் சொல்லக்கூடியது. அப்பொழுது அந்த ஓசையானாய் ஒளியானாய் உள்ளிருக்கும் பொருளானாய் உற்ற துணையானாய்னு சொல்லக்கூடிய வகையிலே அந்த சங்கு நமக்கு உணர்த்துவதற்காக. இரண்டாவது, ஒரு இடத்திலே நிசப்தமாக இருக்கிறது, ஒரு ஓசை வந்துவிட்டால் அங்கே இருக்கக்கூடிய சூழல் மாறுகிறது. அப்பொழுது இருப்பு நிலைக்கும் எல்லா நிலைக்கும் நடுவிலே ஒரு ஓசை வந்தால் அதை சங்கீதம் என்கிறோம். சங்கீதம் என்று சொன்னாலே ஒரு ஓசை இருக்கிறது, ஒரு இடைவெளி இருக்கும், மீண்டும் ஒரு ஓசை வரும். அதை போல ஒரு இடத்திலே நிசப்தம் நிலவும் பொழுது மீண்டும் ஒரு தோற்றத்தை உருவாக்குவதற்காக உருவாக்கக்கூடிய நிலைகளை உணர்த்துவதுதான் இந்த சங்கு. சக்கரம் என்று சொல்கிறோம். இப்பொழுது என்ன சொல்றான், டார்க் மேட்டர், டார்க் எனர்ஜி அப்படின்லாம் சொல்றான். இப்பொழுது காணக்கூடிய பிரபஞ்சம் என்பது 96 பில்லியன் என்கிறான். 96 பில்லியன் லைட் இயர்ஸ், ஒளி வருடங்கள் என்றான். இந்த 96 பில்லியன் லைட் இயர்ஸ் தான் நாம் 96 தத்துவங்கள் என்று சொல்கிறோம். அதிலே என்ன சொல்கிறான் என்று சொன்னால், இந்த 96 பில்லியன்ல ஒரு 4% தான் மனிதன் ஓரளவு அறிந்திருக்கிறான். அதை தாண்டி நம்மால் அறிய இயலவில்லை. அப்போ அதிலே சொல்லக்கூடியது டார்க் மேட்டர், டார்க் எனர்ஜி என்றெல்லாம் சொல்கிறார்கள். அது நம் பெருமாளின் சக்கரத்தை போன்ற தோற்றத்திலே இருப்பதாகவும் ஒரு கருத்து நிலவுகிறது. இந்த பாற்கடலை என்ன சொல்கிறோம், மில்கி வே கேலக்சி என்கிறோம், பால்வழி அண்டம் என்கிறோம். பெருமாள் எங்கே படுத்திருக்கிறார் என்கிறோம், பாற்கடலில் படுத்திருக்கிறார் என்கிறோம். இந்த பாற்கடலிலே மேலும் என்ன சொல்கிறோம், பெருமாளுக்கு 108 திருத்தலங்கள் என்றெல்லாம் சொல்கிறோம். இந்த பூமிக்கும் சந்திரனுக்கும் உள்ள இடைவெளி 108 என்றெல்லாம் கூகுள் பண்ணால் வந்துவிடும். அதே போல பூமிக்கும் சூரியனுக்கும் 108 என்று கூகுள் செய்தாலும் வந்துவிடும். சித்தர்கள் ஒரு நாளைக்கு 21,600 முறை சுவாச நிஸ்வாசம் சென்றால்தான் மனிதன் இயல்பாக இருக்க முடியும்னா 21,600 என்பதை நாம் 6000 ரெண்டால் வகுத்தா திருப்பி 108 தான்.
ம். ம்.
அப்போ இந்த 108 என்ற எண் ஏதோ ஒன்றை உணர்த்துகிறது. அப்பொழுது இந்த பெருமாளது கையிலே இருக்கக்கூடிய சக்கரம் என்பது காலத்தை குறிக்கிறது. காலம் என்பது எவ்வாறு செயல்படுகிறது? இரவு நாம் தூங்குகிறோம், அதுவும் அந்த படுக்கையும் பாம்பு தான். தூங்கும்போது நம்மிடம் இருப்பது சேஷம் என்கிறோம். சேஷம்னா என்ன? ஒன்றுமில்லை, பூஜ்ஜியமாகிவிட்டேன். இரவு நீங்க எப்பேற்பட்ட கோடீஸ்வரனா இருந்தாலும் தூங்கும் பொழுது உங்கள் அடையாளங்களை விட்டு நீங்கள் விலகி விடுகிறீர்கள். காலை எழுந்ததும் நீங்கள் ஆதி. ஆதி என்றால் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பேர் இருக்கும். எனக்கு பவானி ஆனந்த் என்று நான் உணர்ந்து கொள்கிறேன். அடுத்தவர் தன்னைத்தான் யார் என்று உணர்ந்து கொள்ள துவங்குகிறார்கள். நாள் துவங்குகிறது. இதை ஒன்று என்று வைத்துக் கொள்வோம். இரவு என்ன? பூஜ்ஜியமாகி விடுகிறோம். தூக்கத்திலேயோ மயக்கத்திலேயோ ஒரு மருத்துவமனையிலே ஆழ்த்தப்பட்ட மயக்கத்திலோ ஒரு மனுஷன் பூஜ்ஜியமா இருக்கான். காலை எழுந்ததும் என்னாரா? ஒன்னாயிடுறான். அதாவது ஆதியாகி விடுகிறான்.
ம்.
தன்னுடன் தன்னை அடையாளப்படுத்தி கொண்டு விடுகிறான். அவன் எழுந்திரிச்சதுக்கு அப்புறம் என்ன ஆறான்? மீண்டும் பல்வேறு வேலைகளை செய்கிறான். நான் என்னை ஒரு ஆன்மீக குருவாக உணர்கிறேன். டிவியில தொலைக்காட்சியில பேசுறேன். மனைவியிடம் கணவராக உணர்ந்து கொண்டு நான் பேசிக்கொண்டிருக்கிறேன். அலுவலகத்துக்கு செல்கிறேன், அங்கே ஒரு முதலாளி என்ற தோரணையில் பேசுகிறேன். அப்பொழுது அனந்தம், அனந்தம் என்று சொன்னால் இன்ஃபினிட்டி என்பார்கள், எல்லையற்றது என்பார்கள். ஒவ்வொரு வினாடியும் ஒவ்வொரு வேடத்தை தரித்து கொண்டிருக்கிறேன். அதை எட்டுன்னா, எட்டுன்னா லூப்பு.
ம்.
அப்போ 1 0 8 ஆதி சேஷ அனந்தம் என்ற மூன்று நிலையிலே செயல்படுகிறேன். அப்போ என்ன ஆகுது? ஒவ்வொருவரிடமும் ஒரு நாமம் என்று ஒன்று இருக்கிறது. நாமம் என்றால் என்ன? பெயர். ம ந என்றால் மனம் என்ற அர்த்தம். இந்த மனம் என்பதை திருப்பி போட்டால் என்ன வரும்? ந ம அப்படின்னு வரும்.
நம.
அப்ப என்னன்னா, நாமம் என்றால் என்னை ஒரு பெயருடன் அடையாளப்படுத்திக்கிறேன். அதை தான் ஆங்கிலத்துல நேம் என்கிறான். இந்த நாமம் என்பது எவ்வாறு செயல்படுகிறது? நம் மனிதர்களுக்கு மட்டும்தான் ஃப்ரண்ட்ல இருக்கக்கூடிய மூளை அதிகமாக வளர்வதாக சொல்கிறார்கள். விலங்கினங்களை விட நாம் வெளியில் வந்ததற்கு பிறகு கூட நமது எண்ணங்களின் செயல்பாடும் நமது அறிவின் செயல்பாடும் நமது மூளையின் செயல்பாடும் அதிகரிப்பதாகலாம் விஞ்ஞானம் சொல்கிறது. விலங்குகளுக்கு இது கிடையாது. எனவேதான் அது பசு என்ற நிலையிலே இருந்து விடுகிறது. நாம் புருஷ என்ற நிலையில, புருஷன்னா ஒண்ணுமில்லை, ஒரு அடையாளத்துக்குள் சிக்கி விடுகிறோம். இப்போ இந்த நாமம் என்று சொல்லக்கூடியது தலையிலே ஒரு குறியீடு போல போட்டிருக்காங்க.
ம்.
ஒரு பக்கம் அந்த நாமம் என்பது எமோஷனல் கோஷியன்ட். எமோஷனல் கோஷியன்ட் என்றால் உணர்வு நிலையிலே ஒரு சூழலை கையாளுவது. மற்றொரு புறம் அந்த நாமம் என்ன சொல்கிறது? நாமம்னா ரெண்டு வெள்ளக்கோடு. இன்டலெக்சுவல் கோஷியன்ட், அறிவு நிலையிலே ஒரு சூழலை கையாளுவது. ஒவ்வொருவருமே ஒரு சூழலை நம் உணர்வு ரீதியாகவும் அறிவு ரீதியாகவும் கையாண்டு கொண்டிருக்கிறோம்.
இவ்வாறு கையாளும் போது நடுவிலே ஒரு சிகப்பு கோடு ஒன்று இருக்கிறது. அது இதனால் கிடைக்கக்கூடிய ஒரு பொருளாதார மேன்மையை அல்லது ஆன்மீக நன்மையை உணர்த்துவதற்காக அதை ஒரு கோடு போல மேல் நோக்கி எழுந்து விட்டான். தூண்டல் இல்லாமல் எழும் விளக்கே போற்றி என்று வள்ளல் பெருமான் இதைதான் தன் பாடலிலே குறிப்பிட்டார். அப்பொழுது பொருந்துகை புனிதா போற்றி வற்புறு பிணி தீர்த்த வரதா போற்றி மார்பில் திருவை ஏந்திய என்று சொன்னார்.
ம்.
ஏன் மகாலட்சுமிக்கு மார்பில் இருக்க வேண்டும், நெற்றியில் இருந்திருக்கலாமே என்று சொன்னால், நான் சொல்லுவேனே, ஒரே ஒரு போர்வை தான் இருக்கிறது. அந்த போர்வையை மகாலட்சுமி என்று கற்பனை செய்து கொள்ளுங்களேன். ஏழைக்கும் அவள் அதே வெப்பத்தை தான் தருவாள், மிக பெரும் செல்வந்தனுக்கும் அதே வெப்பத்தை தான் தருவாள். ஆனால் அவன் இதயத்திலே அதை எவ்வாறு உணர்கிறான் என்பது இருக்கிறது. சாலையில் இருக்கக்கூடிய ஒரு சித்தர் அந்த துணி தன்னுக்கு போர்த்தியிருந்தார், நன்றி என்று இறைவனுக்கு சொல்லுவார். இதே மாட மாளிகையில் இருப்பவன் இருந்தால் என்ன சொல்லுவான், இது என்னப்பா வெறும் 10 லட்ச ரூபாய்க்கு தான் இந்த போர்வை இருக்கு, இன்னும் நான் 1 கோடி ரூபாய் போர்வையை வாங்க முடியலையேன்னு நினைப்பான். அப்போ ஏழ்மையோ அல்லது சுகத்தையோ அவன் அவன் இதயத்தின் உணர்வு நிலை பொறுத்தது என்று மகாலட்சுமி உணர்த்துவதற்காக இதயத்திலே இருப்பதாக ஒரு கருத்தை சொல்லிவிட்டார். சரி, எதற்கு பிறகு அவரது பாதத்தை காட்டுகிறார் என்று ஒரு கருத்து இருக்கும்.
ம்.
கையிலே ஆசீர்வாதம் தருகிறார், அபயமுத்திரையை தருகிறார். அப்பொழுது எதுக்கு பாதத்தை காட்டணும்? பாதாள நிவாசினி என்று மகாலட்சுமிக்கு பெயர் உண்டு.
ம்.
பாதா என்றால் பாதத்தை குறிக்கும், ல என்றால் அதற்கு அடியிலே இருக்கக்கூடியவள் என்பதை உணர்த்தும். அப்ப என்ன ஆச்சு அப்படின்னா, பெருமாள் எடுத்த உடனே மத்ஸ்ய அவதாரம், கூர்ம அவதாரம் போன்ற வெவ்வேறு அவதாரங்களை எடுக்கிறார். அவர் கையிலே ஆயுதங்கள் இருக்கிறது. எதற்கு இறைவனுக்கு கையிலே ஆயுதம் தேவையா? ஒரு கேள்வி.
ம்.
சக்கரம் இருக்கிறது, தாமரை பூ இருக்கிறது, ஒரு கையிலே அவரிடம் சங்கு என்று நாம் ஆங்கிலத்திலே மேனேஜ்மெண்ட் என்ற நிர்வாகியிலே படிப்போம், கேரட் அண்ட் ஸ்டிக் என்று சொல்லுவார்கள்.
சங்கு.
அதாவது ஒரு ஆசிரியர் என்பவர் இனிப்பையும் தருவார், தண்டனையும் தருவார், வாழ்க்கையிலே நம்மை வழிநடத்தி செல்லுவார் என்பதை உணர்த்துவதற்காக. இதை எங்கே புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், எடுத்தவுடன் பெருமாளின் முதல் அவதாரம் என்று சொல்லக்கூடியது மத்ஸ்ய அவதாரம், அதாவது மீனாக அவதரித்தார். மீனாக அவதரித்ததும் அந்த மன்னன் உடனே அந்த மீனை என்ன செய்யறான், ஒரு சின்ன பானையில வைக்கிறான். அந்த மீன் இன்னும் பெருசா வளருது, இன்னும் 7 நாட்கள் ஆகிறது. உடம்பிலே 7 சக்கிரங்கள் இருக்கிறது. ஒவ்வொரு நிலையிலும் நாம் தீர்வை தேடிக்கொண்டே இருக்கிறோம். இந்த 7 சக்கிரம் என்பது 7 கிரகங்களை குறிக்கக்கூடியது. மேலே ஏறுவதும் கீழே இறங்குவதும் ராகு கேதுவை குறிக்கக்கூடியது. அப்பொழுது வளர்த்து கொண்டே செல்லும் போது ஒரு கட்டத்திலே அவனால் ஆவது ஒன்றுமில்லை, அருளாலா அருணாச்சலா என்பதை போல அந்த மீனிடமே ஒரு தீர்வை கேட்கிறான். அப்போது அந்த மீன் சொல்கிறது, எப்பொழுது நீ இயற்கைக்கு மாறுபட்டு செல்கிறாயோ அப்பொழுது பிரளயம் என்று சொல்லக்கூடிய மகாலயம் வந்து விடுகிறது என்று சொன்னதும் அங்கே தவம் செய்யக்கூடிய சங்கரனிடம் சென்று பணிகிறான். சென்று பணிந்ததும் அவனுடைய வினை தீருகிறது, மோட்சம் என்பது வருகிறது. எனினும் அடுத்த அவதாரம் பெருமாள் கூர்ம அவதாரம் என்பதை எடுக்கிறார்.
ம்.
கூர்மம் என்று சொன்னாலே பொறுமை என்று பெயர். அப்பொழுது மிகவும் பொறுமையாக யோசிக்க துவங்குகிறான். எப்பொழுது ஒரு மனிதன் பொறுமையை கடைபிடிக்க துவங்குகிறானோ அப்பொழுதும் தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் சண்டை நடந்து கொண்டுதான் இருக்கிறது. நாகங்களுக்கும் கருடனுக்கும் சண்டை நடந்து கொண்டுதான் இருக்கிறது. எனினும் அவர் பொறுமை என்பதை கடைபிடிக்க துவங்கியதும் பூமியிலிருந்து மகாலட்சுமி வெளிப்பட துவங்குகிறார். அப்ப என்னன்னா, எந்த மனிதன் பொறுமையாக இருக்கிறானோ அப்பொழுது செல்வம் என்பது தானாக வர துவங்குகிறது. அப்பொழுது கருடன் என்ற பறவை எதை உணர்த்துகிறது? நான் ஏற்கனவே சொன்னேன், நாகங்கள் என்று சொன்னால் ராகு கேதுவை குறிக்கும். பற்று மற்றும் பற்றற்ற தன்மைக்கு நடுவிலே மனிதன் சென்று கொண்டிருக்கிறான். அப்போ அந்த கருடன் என்று சொன்னாலே என்னவென்றால் பறவை. பறவைக்கு இரண்டு இறக்கைகள் உண்டு, காலத்திற்கும் இரண்டு இறக்கைகள் உண்டு. என்னன்னா பக்ஷினோ, வளர்பிறை தேய்பிறையே பக்ஷம்னோ.
ம்.
அப்போ இந்த வளர்பிறை தேய்பிறை என்ற இரு சூழ்நிலையும் வாழ்க்கையில உயர்வு தாழ்வு என்பதை சமமாக கருத துவங்கும் பொழுது உங்களிடம் இலக்கு என்பது உருவாகிவிடும். இலக்கு என்பது உருவானால் இலக்குமி என்பவள் உங்களிடம் வந்து விடுவாள்.
சார், ஆக்சுவலா பெருமாள் வந்துட்டு அப்படியே அந்த தலையில நாமத்துல ஆரம்பிச்சு பாதம் வரைக்கும் சங்கு சக்கரம் அவர் படுத்திருக்கிறது, இது எல்லாமே அழகா எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. ஆக்சுவலா பெருமாள் இது சேவிக்கிறதுக்கு எல்லா மாதங்களும் இருக்கு. ஆனா ஏன் அவ்வளோ இதுவா புரட்டாசி அவ்வளோ புனிதமானது சொல்றாங்க?
மகாலட்சுமி ஒரு முறை பெருமாளிடம் சொன்ன கருத்து இது.
ம்.
அப்பொழுது நாரதர் கேட்கிறார், ஏன் எத்தனையோ மாதங்கள் இருக்கிறதே, ஏன் புரட்டாசி மட்டும் உனக்கு சிறப்பு பெருமாளே, மாதங்களில் நீ மார்கழி என்று தானே சொன்னாய் என்றெல்லாம் கேட்கும்போது பெருமாள் மகாலட்சுமியிடம் கேட்கச் சொல்கிறார்.
ம். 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 ம்.
அன்னை மகாலட்சுமி சொன்னது என்னவென்றால், இங்கே கேள் நாரதா, இந்த காலகட்டத்திலே இயற்கை தன் செழுமையை ஆங்காங்கே காட்டும்.
ம்.
மனிதர்கள் தன் வாழ்க்கையிலே எந்த காட்சியை காண்கிறார்களோ அதுவே அவர்கள் வாழ்க்கையிலே நிகழத் துவங்குகிறது. எனவேதான் சுக்கிரன் என்ற கிரகம் மட்டும் ஆன்டி கிளாக் வைஸா சுத்தும், நேரா சுத்தாது. அதாவது என்னன்னா, சுக்கிரன்ற கிரகம் மட்டும் மேற்கிலே சூரியன் உதைக்கும், கிழக்கிலே மறையும் என்றெல்லாம் சொல்லுவார்கள். அதுபோல மனிதனது எண்ணத்திற்கு ஏற்ப அவன் வாழ்க்கையில் வண்ணங்கள் ஏற்படுகின்றன. அதனாலதான் பெருமாளுக்கு மணிவண்ண கண்ணா போற்றி என்றெல்லாம் ஒரு கருத்து இருக்கு. புரட்டாசி மாதம் என்பது இயற்கையில் செழுமை இருக்கிறது. நானும் பெருமாளும் இருக்கும் பொழுது என் வடிவத்திலே கையிலே கண்ணாடி வைத்திருப்பேன். அப்போ பெருமாள் அந்த மகாலட்சுமி சொல்றாங்க, இது வந்து மகாலட்சுமி சொன்ன ஒரு வாக்கியம்.
மகாலட்சுமி சொல்றாங்க. ம். ம். ம்.
அப்பொழுது பெருமாள் தன் கையிலே தாமரை போன்ற சர்வ அலங்காரங்களுடன் இருப்பார். அந்த அலங்காரத்தை அவ்வாறே கண்ணாடியில் பார்க்கும்பொழுது அவரிடம் இன்னும் சிறப்புகள் பெருகிக் கொண்டே இருக்கின்றன என்பது ஒரு ஐதீகம். எனவே புரட்டாசி மாதத்திலே யார் ஒருவர் தான் நன்றாக இருக்கிறேன், செழுமையாக இருக்கேன், நீங்க இப்போ விவசாய நிலத்துக்கே போறீங்க, இந்த தோட்டம் எனக்கு சொந்தமா இருந்தா நல்லா இருக்குமேன்னு நினைக்க துவங்கினீங்கன்னா அந்த தோட்டம் சொந்தமாயிடும். அது போன்ற ஒரு நேர்மறை எண்ணங்கள் உருவாவதற்கு இந்த புரட்டாசி மாதம்தான் சிறப்பு. எனவே தான் பெருமாளுக்கு என்ன பேர்? அலங்கார பிரியன்னு பேரு.
சிவனுக்கு அபிஷேக பிரியன்னு பேரு. அப்பொழுது அந்த அலங்காரத்தோட ஆலயத்துக்கு போறீங்க. அங்க பெருமாள் சர்வ ரத்தினங்களும் ஆடை ஆபரணங்கள் எல்லாவற்றையும் அணிந்து கொண்டு அப்படியே பார்க்கறதுக்கு அழகா இருக்கா. அதை பார்த்துட்டு வந்து வெள்ள பச்சை பசேல்னு வயல்வெளியும் பார்க்குறீங்க. அந்த பச்சை மலைபோர் மேனி அச்சுதா அமரரே இச்சுவை எச்சுவை பெருதுன்னு பாடுற மாதிரி அப்படி மனசு அப்படியே லயிச்சிருது. வாழ்க்கையில அந்த செழுமை வர துவங்கிவிடும், வறுமை நீங்கிவிடும். எனவே தான் செழுமையாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்திலே பெருமாள் வழிபாடு என்பது பெரும் சிறப்பு. அவர் பேரே பெரும் ஆள் இல்லையா?
ம்.
அதனாலதான் வாழ்க்கையில திருவனந்தபுரம் எல்லாம் போனீங்கன்னா பெருமாள் படுத்துட்டு இருப்பார். ஒருத்தர் தலையை மட்டும்தான் பார்க்க முடியும், ஒருத்தர் மத்திய பகுதி, ஒருத்தர் வாழ்க்கையின் ஒவ்வொரு கண்ணோட்டங்கள்னு இருக்கும். ஆனா வாழ்வின் எல்லா கண்ணோட்டங்களையும் நீங்கள் பார்க்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு 30 நாள் உங்க மனசை ஒருநிலைப்படுத்தி செல்வத்தை தரும் பெருமாளை நினைக்க துவங்கிவிட்டால் வாழ்வின் அனைத்து கண்ணோட்டங்களையும் உங்களுக்கு பார்க்கக்கூடிய வல்லமையை அந்த பெருமாள் தந்து விடுவான் என்பது ஒரு கருத்து.
இந்த புரட்டாசி மாசத்துல. ஸோ புரட்டாசியில நம்ம நேர்மறையா என்ன நினைச்சாலும் அது நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குன்றதுனால புரட்டாசி மிகவும் சிறப்பு வாய்ந்தது.
ஆமா ஆமா.
பெருமாள் அவங்களுடைய அழகை பத்தி வர்ணிச்சு சொல்லிட்டீங்க, ஏன் புரட்டாசி சிறந்ததுன்னு சொன்னீங்க. பெருமாளை எப்படி வழிபடுறது சார்? இப்படி கும்பிடணும் அப்படி கும்பிடணும் பெரியவங்க சொல்லும்போது சின்ன பசங்களுக்கெல்லாம் அவ்வளவு இதுவாலாம் தெரியாது. சிம்பிளா பெருமாளை பார்த்து சேவிக்கணும்.
பெருமாளை வழிபடுவது என்று சொன்னால் துளசி சிறிது வாங்கிக் கொள்ளுங்கள்.
ம்.
இந்த மாதத்திலே ஒரு முறை நாரதர் வந்து கிருஷ்ணரை அழைத்து செல்ல முயன்றார். சத்யபாமா தங்கத்தால் எடை போட்டார், கிருஷ்ணரை மீட்கணும்ட்டு முடியல. ருக்மணி தாயார் சிறிது துளசியை வைத்து எடை போட்டார். பெருமாள் வந்து இறங்கிட்டார் அப்படின்வாங்க. துளசிக்கு ஒரு பெரும் மகத்துவம் உண்டு. என் மூலே சர்வ தீர்த்தானி என் மத்தியே சர்வ தேவாக எத்கரை சர்வ வேதாச்ச துளசிம் தாம் நமாம்யகம் என்பார்கள். அதாவது துளசி வீட்டிலே பழதாகி காய்ஞ்சிடுச்சுன்னா கூட அந்த துளசி செடியை அப்படியே பிடிச்சி வெளில போட்டுறக்கூடாது. அதோட விதைகளை சிறிது எடுத்து வச்சுட்டு அந்த துளசியை கொண்டு போய் காவேரியிலே விட்டு வணங்கி விட வேண்டும் என்றெல்லாம் கூட விதி உண்டு.
ம்ஹும்.
துளசிக்கு அவ்வளவு சிறப்பு. துளசியை எல்லாருமே வளர்க்கலாம், வேண்டலாம், வணங்கலாம். எப்பன்னா இந்த மாதம் சிறிது துளசி வாங்கிக்கோங்க. உங்க வீட்டிற்கு அருகிலே எந்த ஒரு பெருமாள் கோயிலாக இருந்தாலும் சரி, எப்பொழுது துளசி வாங்கினாலும் தாயார் என்று சொல்லக்கூடிய மகாலட்சுமிக்கும் உங்களால் இயன்ற ஏதோ ஒரு புஷ்பத்தை வாங்கிக்கோங்க. சென்று வேண்டி வணங்கி வாருங்கள். அவ்வாறு என்னாலெல்லாம் அவ்வளவு தூரம் போக முடியலையா அப்படின்னு எத்தனையோ பேருக்கு இருக்கும்.
ம்.
அவ்வாறு இருந்தாலும் கவலை வேண்டாம். ஓம் நமோ நாராயணாய எளிமையான மந்திரம்தான், ராமானுஜர் அருளியது. எனவே எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாயன்னு சொல்லிடுங்க.
ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, பெருமாளை நீங்கள் வணங்க துவங்கிவிட்டால் மகாலட்சுமி கடாட்சம் சத்தியமாக ஏற்பட்டுவிடும். அதே போல விஷ்ணு சகஸ்ரநாமம் உண்டு, 4000 திவ்ய பிரபந்தம் உண்டு. இதெல்லாம் இன்னைக்கு யூடியூப்ல எளிமையா கிடைக்குது. தினமும் காலை மாலை. இது நான் உடனே உட்கார்ந்து கேட்கணுமா அப்படின்னா எல்லாருக்குமே அலுவலகம், எல்லாரும் உட்கார்ந்தெல்லாம் கேட்க முடியாது. ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் வீட்டில் அது பாட்டுக்கு மெலோடியஸாக ப்ளே பண்ணிட்டு இருக்கட்டும். நீங்கள் உங்கள் வேலையை பாருங்க. இதனால நான் நான்வெஜ் எல்லாம் தவிர்க்கணுமா, சுத்தபத்தம் பார்க்கணுமானா அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அது பாட்டுக்கு செல்ஃபோனில் ப்ளே பண்ணிட்டு இருக்கு. செல்ஃபோனுமே புதனுடைய காரகத்துவம் தான், அதுவும் பெருமாள் அருளினது தான். கிருஷ்ணர் மண்ணில் உலகத்தை காட்டினார், செல்போன் சிலிக்கா எனும் மண்ணில் உலகத்தை காட்டி கொண்டிருக்கிறது. எனவே அது பாட்டுக்கு பாட்டு ஓடிட்டு இருக்கட்டும். முயலும் போது கேளுங்க. வாழ்க்கையிலே கேட்க துவங்கினால், நல்லவற்றை கேட்க துவங்கினால் உங்கள் ஜாதகத்திலே 3ஆம் இடம் என்பது கேட்பதை செயல்படுத்த துவங்கும். அதிலிருந்து 9ஆம் இடம் என்பது 11ஆம் இடம் லாபம். வாழ்க்கையிலே எல்லாருக்குமே லாபம் தேவை, ஐஸ்வர்யம் தேவை. அந்த விஷயத்திலே உடனடி பலன் தருவது என்பது 4000 திவ்ய பிரபந்தமும் மற்றும் விஷ்ணு சகஸ்ரநாமமும் என்பது எனது சொந்த அனுபவம். அனைவரும் பெருமாளது நாமங்களை கேளுங்கள். இந்த புரட்டாசியிலே உங்கள் ஆசைகள் அனைவரும் நிறைவேறும். அதுக்கு ஸ்ரீ சுகபிரம்ம மகரிஷி உற்ற துணையாக உயிர் துணையாக இருந்து அருளுவார். சிவசிவ.
ஸோ பெருமாளை வந்துட்டு கோயிலுக்கு போய் வழிபடுறவங்க கிட்ட இருந்ததுன்னா போகலாம். துளசி மாலை ஆனா வாங்கி கொடுத்தா நல்லது.
ஆமா.
முடியாதவங்க வீட்லயே ஓம் நமோ நாராயணா சொன்னாலே வந்துட்டு ரொம்ப.
இதுல 2 அற்புதமான கோயில்களை பத்தியும் நான் சொல்லிடுறேன்.
சொல்லுங்க சார்.
என்னன்னா, திருவள்ளூர்ல வீரராகவ பெருமான் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார்.
ம் ம்
அவர் மனதார கூட வேண்டிக்கோங்க, இதுக்காக போயிட்டு வரணும்னு இல்லை. அதிகம் தெரியாத கோயில் அப்படின்னா ஈரோட்டுல சித்தோட்டுல தயிர்பாளையத்துல மத்ஸ்ய அவதாரத்துக்குன்னு எங்கேயும் தனிப்பட்ட கோயில் கிடையாது.
ம்
அங்க பிள்ளையாரும் இருப்பார், ஆஞ்சநேயரும் இருப்பார்.
ம்.
அது ரொம்ப சின்ன கோயில் தான், அவங்களுக்கே அதோட மகத்துவம் அதிகம் தெரியாது. ஆனா பல ஆயிரம் வருஷம் பழமையான ஒரு சிறிய கோயில் தயிர்பாளையம் சித்தோடுன்ற இடத்துல ஏரிக்கு பக்கத்துல இருக்கும். சனிக்கிழமைகள் போன்ற நாட்கள்ல திறந்திருக்கும். மத்ஸ்ய அவதாரம் என்று சொல்லக்கூடிய அவதாரத்திற்கான ஒரே கோயில். உள்ள போனா ஒரு சிறிய சிற்பம் இருக்கும், அந்த மத்ஸ்ய அவதாரம் மீன் வடிவத்துல இருக்கும். ராகு கேது தோஷங்களால் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த மாதம் புரட்டாசிக்கு அங்கே சென்று வந்து வழிபட்டாலும் சரி, எப்ப வழிபட்டாலும் சரி, உடனடியாக தீர்வு கிடைக்கும். காரணம், மத்ஸ்யம் என்று சொல்லக்கூடிய அந்த மீன் கேதுவோட தொடர்புடையது.
ஓ, ஸோ இந்த ரெண்டு கோயில்ல முடிஞ்சதுன்னா போயிட்டு வரலாம்.
பாருங்க.
இதை புரட்டாசியில சனிக்கிழமைகள் முக்கியத்துவம் வாய்ந்தது சொல்றாங்கல்ல சார். சனிக்கிழமை தான் வீடுகள்ல எல்லாம் வந்துட்டு தழுக போடுறோம்லாம் சொல்லுவாங்க.
ஆமாங்க.
அது என்ன முறை சார்?
என்னன்னாங்க, சனிக்கிழமைக்குன்னு ஒரு சிறப்பு உண்டு. சனீஸ்வரர் என்று சொன்னாலே உடனே எல்லாரும் பயப்படுறாங்க.
ஆனால் கிருஷ்ணனுக்கு மிகவும் பிடித்தவர் சனீஸ்வரர், சனீஸ்வரருக்கு மிகவும் பிடித்தவர் கிருஷ்ணர். சனீஸ்வரர் என்று சொல்லக்கூடியவரும் குரு என்று சொல்லக்கூடிய பிரகஸ்பதி என்பவர்களும் ஜோவியன் பிளானட்ஸ் என்று கிரகங்களிலே சொல்வார்கள். அது என்ன ஜோவியன் பிளானட் அப்படின்னா, நான் ஏற்கனவே சொன்னதை போல புதன், செவ்வாய், சுக்கிரன் இவங்கெல்லாம் என்ன அப்படின்னா கற்களால் அதிகம், டெரஸ்ட்ரியல் பிளானட்ஸ், கற்பரப்பு அதிகம். ஆனால் சனீஸ்வரருக்கு ஓகேங்களா உங்களுக்கு அவங்க வந்து வாயுக்களால் ஏற்படுத்தப்பட்டவர்கள். அதனால ஜோவியன் பிளானட்னு வாங்க. யாரு? குருவையும் சனீஸ்வரரையும். இவங்க இந்த உடல்ல கர்மா என்பது எவ்வாறு செயல்படுகிறது என்றால் வாயு, வாயு பிடிப்பு இப்படித்தானே செயல்படுது.
ம்.
இப்போ உதாரணமா சொல்லணும் அப்படின்னா சனீஷ் கிரகத்துல அடிக்கக்கூடிய புயல் காத்தோடைய வேகம் வந்து 1800 கிலோமீட்டர் பர் ஹவரோ என்னமோ கூகுள் பண்ணா வரும்.
ம்.
அப்போ வயதான காலத்திலே உடலிலே தான் வாயு பிரச்சனை அது இதெல்லாம் வருது. அதனால சனீஸ்வரர் நம்ம வாயுவோட தானே தொடர்பு படுத்துறோம். அப்போ சனிக்கிழமைகளிலே நாம் பெருமாளை வழிபடும் பொழுது, ஒரு உணவு கட்டுப்பாடுகள் இருக்கும் பொழுது நம் உடல்சார் ரோகங்களின் தன்மை குறைவதற்கான ஒரு பெரும் நிலை ஏற்படும். எப்பொழுது உடல்சார் ஆரோக்கியம் மேம்படுகிறதோ, புதன் என்று சொல்லக்கூடிய நரம்பு மற்றும் சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய மகாலட்சுமியின் ஹார்மோன்களும் செயல்பட துவங்கும். அப்பொழுது ஹெல்த் is wealth, ஆரோக்கியம், ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம் என்பார்களே, அது தன்னால் மேம்பட துவங்கும். ரெண்டாவது என்னன்னா, சனீஸ்வரர் என்று சொன்னாலே அவர் ஆயுர்வேதத்துடன் தொடர்பு படுத்தப்படுபவர்.
ம்.
ஒவ்வொருவருக்கும் வாதம், பித்தம், கபத்தோடு ஒவ்வொரு கிரகத்துக்கும் சம்பந்தம் உண்டு. ஆனா பெருமாளுடைய புதனுக்கு மட்டும்தான் திரிதோஷங்களும் இருக்கின்றான். வாயு, பித்தம் மற்றும் கபம் இதெல்லாம் சரி பண்ணக்கூடிய நிலை புதனொரு தன்மைக்கு உண்டுன்றான். அப்பொழுது சனீஸ்வரர் என்றால் ஏதோ ஒரு வலி வேதனையை குறிப்பிடக்கூடியவர். எனவே பெருமாள் என்று சொன்னாலே அவரது உணவு முறைகள்லே பார்த்தீங்கன்னா பொங்கல்னா அதுல மிளகு இருக்கும்.
ம்.
முக்கால்வாசி பெருமாளுக்கு படைக்கக்கூடிய நைவேத்தியங்கள் எல்லாமே ஏதோ ஒரு மருத்துவம் சார்ந்த பொருளாக தான் இருக்கும். ஏன்னா பெருமாளுக்கு என்ன பண்ணியிருப்போம், தன்வந்திரி அப்படின்ற ஒரு வடிவம் உண்டு. அதனாலதான் தீபாவளி என்ற மகாலட்சுமியின் பண்டிகைக்கு முன்னால் தன் திரையோதசன்னு வச்சிருப்பான். தன் திரையோதசனா பணத்தை மட்டும் குறிப்பதில்லை, தன்வந்திரிக்கான வழிபாடு. உதாரணமாக நரசிம்மர்னா லட்சுமிக்கு பானகம் தான் கொடுக்குறோம், சுக்கு பானகம்.
ம்.
அது என்ன இஞ்சி மீது தானே உங்களுக்கு. பொங்கல் அப்படின்னு சொன்னால் அதுல மிளகு, ஜீரகம், மருத்துவ பொருட்கள் தான். அதை சனிக்கிழமைகளில் உண்ணும் பொழுது, அதனால சனி நீராடு அப்படின்னா. எனவே அது ஆயுர்வேதத்துடன் தொடர்புடையது, ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். அதனால புரட்டாசியில எல்லா நாளும் நம்மளால பின்பற்ற முடியுன்றதெல்லாம் கஷ்டம். ஏன்னா எல்லாருக்கும் அவங்கவுங்க வேலை இருக்கு. சனிக்கிழமை ஒரு நாளாவது சிறிது நேரம் பெருமாளுக்கு ஏதோ ஒரு வழிபாடை செய்து அவரது பிரசாதத்தை உண்டு வாருங்கள். துளசி கூட ஒரு மருத்துவ பொருள் தான்.
ம்.
அதனால அவ்வாறு செய்தால் ஆரோக்கிய நிலைகள் மேம்படும். சிவசிவா.
ரொம்ப நன்றி ஐயா. ஸோ புரட்டாசி மாதத்துல பெருமாள் வழிபாடு எப்படி, உணவு முறைகள் கட்டாயம் நான்வெஜ்ஜை தவிர்க்கணுமா, கோயில் போயே ஆகணுமா? இந்த மாதிரி நிறைய கேள்விகள் நமக்குள்ள இருக்கும். என்ன போட்டு சாமிக்கு வழிபடுறதுன்னு சொல்லிட்டு அது எல்லாத்துக்குமே ரொம்ப சிம்பிளா பதில் சொல்லியிருக்காங்க. எங்க ஸ்டுடியோக்கு வந்து எங்களுக்காக நேரம் ஒதுக்கி இவ்வளவு தூரம் பேசினதுக்கு ரொம்பவே நன்றி ஐயா.
நன்றிம்மா. சிவசிவா.